ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட Jerry. Welcome back to our channel Tom and Jerry official. என்னடா சாக்லேட்டோட வரேன்னு பார்க்குறீங்களா? தீபாவளி ஆரம்பிச்சிச்சுங்க. தீபாவளினாவே ஸ்வீட்டு தானே. ஸோ அதனால் ஸ்டார்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா டெய்ரி மில்க் கூட ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரேப்பிடோ டே சிக்ஸோட விலாகும் ப்ளஸ் கூடவே வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி சீரிஸோட தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரேப்பிடோ போயிட்டு மத்தியானமே வந்துட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பும், எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கனாக்கா மட்டன் நொறு டப்பா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்து வெங்காய தக்காளி போட்டு தொக்கு மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதுதான் இன்றைக்கி ஸ்பெஷல். என்னடா தீபாவளி சீரிஸ் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு நான்வெஜ் கலக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி கிடையாதுங்க. மார்ச் மாதம் வரைக்கும் எங்களுக்கு தீபாவளி கிடையாது, தீட்டுன்றதுனால. ஸோ அதனால வந்து பார்த்திங்கனாக்கா நார்மலாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பூவும் பழம் மட்டும் தான் வச்சு நாங்கள் நோன்பு எடுக்க போகிறோம். இல்லை அப்படின்னா எப்பயுமே வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அதிரசம் முறுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணிக்கை மாதிரி வச்சு நாங்கள் நோன்பு எடுப்போம். இந்த வருஷம் எங்களுக்கு அப்படி கிடையாது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா இருக்கா அப்படின்றதுனால அம்மா என்ன பண்ணாங்க, பூவும் பழம் வச்சு நம்ம எடுத்துக்கலாம், நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் சேவியர்ஸ்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னாக்கா முறுக்கு, ஓட்டை வடை, குலாப் ஜாமுன் இதை தான் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த அதில் போய் உட்கார வேண்டியது தான்.
அப்புறம் பூரி.
ஸோ இன்றைக்கான முட்டை குழம்பு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாவை நான் தான் முட்டை குருமா மாதிரி வெய்யுமா, ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து பார்த்திங்கனாக்கா நேற்றோட வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டேட்டு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அகைன் ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா சீரீஸ் வந்து ஆரம்பிச்சிடும். ஐயப்பனுக்கு வந்து பார்த்திங்கன்னா டாம் மாலை போடுறாங்க. ஸோ நெய் தேங்காய் கொடுக்கறதுனால ஒரு பொழுது அப்படின்றதுனால ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா குலாப் ஜாமுனுக்கு எங்கள் அம்மா மாவு பிசைஞ்சு வச்சுருந்தாங்க. ஸோ உருண்டை போடுன்னு சொல்லி சொன்னாங்க. கட கட கடன்னு உருண்டையும் போட்டாச்சு. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சக்கரை பாவும் வச்சுட்டாங்க. சக்கரை பாவு வச்சுட்டு இந்த பக்கம் நான் சக்கரை பாவு எடுத்துறேன். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடகடன்னு உருட்டி குத்தனா சுட்டு எடுத்துடலாம் அது குலாப் ஜாமுன் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பு எல்லாத்தையுமே கீழே இறக்கி வச்சுட்டாங்க. ஏன்னா அம்மாவால் நின்றுட்டு அவ்வளோ வேலை பார்க்க முடியாது அப்படின்றதுனால. ஸோ நான் பக்கத்தில் உட்காந்து கூட மாட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு அப்படியே போச்சுட்டே. இன்னைக்கு அப்பா வந்துடுவாங்க. அப்பா வந்தாக்கா டீ போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஏற்றி இறக்கி கீழே வச்சுக்கிட்டாங்க. ஸோ அப்பா வந்தால் டீ வந்து அப்போ தான் போட்டாங்க. ஸோ அப்பா வந்தால் சூடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எண்ணெயும் காஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா உருட்டி வச்சிருக்க குலாப் ஜாமுனெல்லாம் கடகடன்னு எடுத்து எண்ணெயில் போட்டாங்க. குலாப் ஜாமுன் முடிச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓட்டை வடை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யார் யார் வீட்டில் என்னென்ன பலகாரம் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஈடு குலாப் ஜாமுன் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயாச்சு. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எத்தனை ட்ரிப் போட போகிறாங்கன்னு தெரியல அம்மா. இது ரெண்டாவது ட்ரிப் இப்போ போட்டிருக்காங்க. ஸோ குலாப் ஜாமுன் வந்து பார்த்திங்கன்னா பொற பொற நல்லா இருந்துச்சு. சும்மாவே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நல்லா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு இருந்துச்சு குலாப் ஜாமுன். யார் யாருக்கெல்லாம் இந்த குண்டு குண்டு குலாப் ஜாமுன் பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இது லாஸ்ட் ஈடு முடிஞ்சாச்சு. ஸோ அதுக்குள்ளே வந்து அம்மா சொன்னாங்க ஓட்டை வடைக்கு ரெடி பண்ணிக்கோ அப்படின்ட்டு. ஸோ ஒரு கவரில் நான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஃபுல்லாக வந்து மொழி வச்சுருக்கேன். ஏன்னா நான் தட்டி தட்டி குட்டை அப்படின்னா அம்மா வந்து பார்த்திங்கன்னா கடகடன்னு சுட்டு எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓட்டை வடை வந்து பார்த்திங்கனாக்கா என்னென்ன பதம் வேணும் அப்படின்றது உங்களுக்கு நாங்கள் எப்படி செஞ்சோன்றது வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். அடுத்த ஒரு விலாகில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் சீரீஸ் நான் போடுறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடகடன்னு நான் தட்டி தட்டி வச்சேன். அம்மா வந்து அதை எடுத்தோடனே கடகடன்னு ஓட்டை ஓடை போட்டு எடுத்துடலாம். குலாப் ஜாமுன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எம்டிஆர் குலாப் ஜாமுன் இது. ஸோ எப்படி இருக்குன்றதை டேஸ்ட் பார்த்துடலாமா? என்னடா சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியே பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. எங்களுக்கு வந்து அந்த கணக்கு இந்த வருஷம் கிடையாது. அதனால் நாங்கள் தித்திப்பு இருக்கா அது இருக்கான்னு டேஸ்ட் பண்ணோம். சும்மா வந்து வீட்டில் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் நாங்கள் செஞ்சோம் இது. ஸோ இப்போ ஓட்டை வடைக்கும் எண்ணெய் காஞ்சிருச்சு. அம்மா ஓட்டை வடையுமே போட ஆரம்பிச்சாச்சு. எங்கள் அப்பாவுமே வந்துட்டாங்க. வந்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீ வைக்க சொல்லி சொல்லவும் அம்மா ஒரு பக்கம் டீ வச்சு வச்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டீயும் ஓட்டை வடையும் தான். எப்படி இருக்குன்றதை டேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ ஓட்டை வடை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடுத்த சீரீஸ் வந்து பார்த்திங்கனாக்கா முறுக்கு சீரீஸ் தான். உங்களுக்கு இது எல்லாத்துக்குமே ஃபுல் விலாக் வேணும்னா எப்படி செய்யணும் என்ன பதம் வேணும் அப்படின்னாக்கா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் உங்களுக்கு நான் அதை ஒரு விலாகாக போடுறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓட்டோட ரெடி ஆனதுமே டீயை குடிச்சிடலாமா? டீ குடிக்கலன்னா அன்றைக்கி டே டேவாகவே இருக்காதுங்க எனக்கு. தீபாவளி வந்துருச்சு. எல்லாருமே சேஃப் அண்ட் செக்யூராக பட்டாசு வெடிங்க, ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்கள் வித் ஸ்வீட்டோட. பட் கிராக்கர்ஸை மட்டும் பார்த்து பத்திரமா வெடிங்க எல்லாருமே. ஸோ டீ குடிச்சிட்டு ஓட்டோட சாப்பிட்லாமா? அடுத்து எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓட்டோட வேலை முடிஞ்சிடுச்சு. முறுக்குக்கு ரெடி பண்ணிட்டாங்க. முறுக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த முறுக்கு குழால வந்து எண்ணெய்லாம் தடவி வச்சுருந்தேன். மாவு போட்டு போட்டு கொடுமா, நான் கடகடன்னு சுட்டு எடுத்துறேன்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நானுமே மாவு கடகடன்னு எடுத்து எங்கள் அம்மாவுக்கு போட்டு போட்டு ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். எங்கள் அம்மாவுமே பார்த்தீங்கன்னா கட கட கடன்னு முறுக்கையும் சுட ஆரம்பிச்சிட்டாங்க. முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் எங்கள் அம்மா வந்து அந்த வெள்ளை முறுக்கு தான் செய்கிறாங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மிளகாத்தூள் போட்டு காரம் முறுக்கு சுடுவாங்க. பட் இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வெள்ளை முறுக்கு தான் சுடுறாங்க. நான் கேட்டேன், ஏம்மா மிச்சர் கிச்சர் எதுனா போட்டிருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே அடுத்து இன்னொரு வாட்டி இதெல்லாம் காலியானோடனே அதை போட்டுடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த சீரீஸில் வந்து மி முறுக்கு மிச்சரு ஓம் பொடிலாம் எப்படி போடுறாங்கன்றத ஒரு விலாகாக போடலாம். ஸோ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி பலகாரம் எல்லாமே ரெடி ஆயாச்சு. உங்கள் வீட்டில் என்னென்ன பலகாரம் ரெடி அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி யாருக்கெல்லாம் நோன்பு இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.